ஹாய் ஹலோ, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எங்கள் வீடு க்ளீன் பண்ணுற வீடியோ நீங்களே பாருங்கள்.
இது இங்கிருந்து காட்டுறேன்.
<laughs> மணி ஆட்டுறாங்க யாரோ. நம்ம வந்துட்டு ஓரியோ பிஸ்கெட்டு பார்த்துருப்போம். ஆனால் வந்துட்டு ஓரியோ குச்சி மிட்டாய் நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். எங்களுக்கு இடையில ஒரு ஆர்டர் வந்துச்சு. இது வந்துட்டு நாடகத்துக்காக வாங்கின செயின். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். முதல் ராகி அக்கா தான் போட்டுட்டு ஒரு ஆட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வாங்கி போட்டேன். எனக்கு நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். அதுக்கப்புறமா என்னோடய பீரோவில் சுத்தம் பண்ணியாச்சு. எங்கள் ஆட்டக்காரனாலும் வந்துட்டார். எங்கள் மூட்டையில தூக்கிட்டு போயிட்டு எடைக்கு போடுறதுக்காக. அதுக்கப்புறமா அச்சு வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டு பெருக்கி விட்டு தொடச்சி விட்டுட்டா. நானும் குளிச்சு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நேற்றுக்கு வந்துட்டு வெத்தலை தீபம் ஏற்றினோம். அது நீங்கள் நிறைய பேர் ஸ்டோரி பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு நேற்று தான் ஃபஸ்ட் டைம் ஏற்றினேன். ஒரு வேண்டுதல் அது நிறைவேறணுங்கிறதுக்காக தான் இது. உங்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்து நானே வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அவ்வளோதான். வேறு என்ன சொல்கிறது தெரியல. அவ்வளோதான். இன்றைக்கி நேற்றுக்கு ஈவினிங் இப்படி தான் போயிடுச்சு. நீங்களும் எல்லாருமே சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. Tata, bye bye, see you.